சொத்து வரியை சேர்த்து மின்கட்டண உயர்வு பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி ஆறு பர்சன்டேஜ் சொத்து வரி இப்போ உயர்த்த போகிறாங்க.
இல்ல, அதே வரி உயர்வு ஜிஎஸ்டி குற்றச்சாட்டு தானே பாஜக மேலே இருக்கு. அதை பத்தி கேள்வி கேட்கறவங்களையும் வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க. ஒரு நாலு சவருக்குள்ள மன்னிப்பு கேட்கறாரு, அதை வீடியோ எடுத்து வெளியிடுறதுக்கான அவசியம் என்ன?
இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை முதல் திமுகங்கிற கட்சி நடத்தியிருக்கா?
அப்படி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஊடகத்தை சந்திக்கிறாரு, மோடி அவர்கள் சந்திக்கிறது இல்லையா?
தன்னுடைய காருக்கு வரி கட்டாத ஒரு நபர் மத்திய அரசாங்கத்தை பார்த்து குறை சொல்றதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது.
அதுக்காக ஒரு பொதுவா கருத்தே சொல்லக்கூடாது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்?
கருத்து சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நீங்க முதல் யோக்கியனா இருங்க. இதுவரைக்கும் பொட்டு வச்சிருந்த விஜய் நேத்து பெரியாரை பார்க்க போகும்போது பொட்டை அழிச்சிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறேன்.
இதுக்கு முன்னாடி ஊடகத்தை சந்திக்கும் போதெல்லாம் பொட்டு வச்சுட்டு தானே சார் இருந்தாரு.
புரியுதுங்களா? அது நேத்து ஏன் பண்ணலன்னு கேட்கிறேன் நான்.
ஆனா திமுகவே வந்துட்டு விஜய் அவர்களை எதிர்க்க தானே சார் செய்யுது. அவர் மாநாடை நடத்தக்கூடாது அப்படின்னு தானே விரும்புறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அவர் திராவிட வழியிலேயே பயணிச்சா அவர் சப்போர்ட்ல பண்ணணும்.
அதே கள்ளக்குறிச்சியில ஏன் மது ஒழிப்பு போராட்டம் நடத்தல? அன்னைக்கு கோமால இருந்தீங்களா நீங்க? ஏன் இன்னைக்கு போய் கள்ளக்குறிச்சி நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க?
என்னைக்கு நடந்தா என்ன சார்?
இப்படி எலும்பு துண்டுகளுக்காக அலையக்கூடிய ஒரு நபர் திருமாவளவன் அவர்கள் எங்களை பார்த்து மதவாத கட்சின்னு சொன்னா இதை விட முட்டாள்தனம் வேற என்ன இருக்கு?
இல்ல, அவர் சமூகத்தை சார்ந்த மக்கள் அவர் ஒரு பிரதிநிதியா பாக்குறாங்க. ஒரு கூட்டணி கட்சியில இருந்துமே திமுக எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற பொழுது அங்க ஒரு ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறது தானே சார் அர்த்தம்.
கண்டிப்பா கிடையாது. வெளியில வந்து என்ன பேசினார் அவர்?
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த IT wing மாநில செயலாளர் விபின் பாஸ்கரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ ரூமரா போயிட்டு இருக்க ஒரு விஷயம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆகலாம், அதுக்கான ஆலோசனை கூட்டமும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாஜக இதை எப்படி சார் பாக்குது?
ஆனாலும் ஒரு பிரயோஜனம் ஆக போறதில்ல தமிழ்நாட்டுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற ஆட்சி என்ன ஆட்சி நடக்குது? பொம்மை ஆட்சி நடக்குது. சரிங்களா? மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்களா? மக்கள் எல்லாம் துக்கத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே எல்லா வரியும் ஏற்றியாச்சு, சொத்து வரி ஏற்றியாச்சு, மின்கட்டண உயர்வு பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி ஆறு பர்சன்டேஜ் சொத்து வரி இப்போ உயர்த்த போகிறாங்க.
இல்ல, அதே வரி உயர்வு ஜிஎஸ்டி குற்றச்சாட்டு தானே பாஜக மேலே இருக்கு சார்.
ஜிஎஸ்டிங்கிறது காமனுங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி. இதுக்கு முன்னாடி வந்து ஏற்கனவே நிறைய வரி இருந்தது, புரியுதுங்களா? சேவை வரியாக இருந்தது, உற்பத்தி வரியாக இருந்தது. அந்த மாதிரி வரி எல்லாம் ஒன்று சேர்த்தி ஒரே வரி ஆக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஜிஎஸ்டி மூலமாக பார்த்தீங்கன்னா குறைவான கட்டணத்தில் நம்ம இருக்க இப்போ பே பண்ணிட்டு இருக்கிறோம்.
இல்ல, அதை பத்தி கேள்வி கேட்கறவங்களையும் வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, எங் அப்படியெல்லாம் எங்கேயும் மன்னிப்பு கேட்க வைக்கல. அதாவது அவராக விருப்பப்பட்டு மன்னிப்பு கேட்குறார். அதுக்கே வந்து எங்கள் நாங்கள் எங்களுடைய தலைவர் ஒத்துக்கலை.
இல்ல, அவரா விருப்பப்பட்டாலும் வீடியோ எடுத்து வெளியிட
அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறார். அவர் மானதி அக்கா சொன்னதில் நீங்கள் கேளுங்க. அதாவது வந்து ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு தடவை ஃபோன் பண்ணுறாரு, வேண்டான்னு சொல்லி மறுக்கிறாங்க அவங்க. இல்லை நான் கேட்டே ஆகணும்னு ஃபோர்ஸ் பண்ணி அவராக வந்து மன்னிப்பு கேட்குறார்.
ஒரு நாலு சவருக்குள்ள மன்னிப்பு கேட்கிறாரு, அதை வீடியோ எடுத்து வெளியிடுறதுக்கான அவசியம் என்ன?
இல்லை, அதுதான் அதுதான் தலைவர் தெளிவாக சொல்லிட்டார். அது தவறு நடந்துருச்சு, அதுக்கு மன்னிப்பும் கேட்டாங்க.
அதோடு அது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஏன்னா அது தலைவரே பேசிட்டார் அவர்கிட்ட, சீனிவாசன் அவர்கிட்ட பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி கலைஞர் வந்து அஜித்தை மிரட்டாதா, இப்போ அந்த மாதிரி மிரட்டுறதுக்கெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாது. திராவிட அரசியலாக இருந்துன்னா இது என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். இதே ஸ்டாலின் அவர்களையோ ஒரு அமைச்சர் அவர்களையோ திமுக அமைச்சர் அவர்களையோ பார்த்து இந்த மாதிரி ஒரு பேசியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த நிறுவனத்துக்கு தண்ணி போயிருக்குமா? அந்த நிறுவனத்துக்கு இன்றைக்கி கரண்ட் இருந்திருக்குமா? அந்த நிறுவனத்துக்கு முன்னாடி பெரிய பள்ளத்தை தோண்டியிருப்பாங்க.
அப்ப அப்ப பாஜகவும் வந்துட்டு திராவிட அரசை தான் பின்பற்றுறீங்களா?
மதுரையில் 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 ஜெய் ஆலுக்காஸ் முன்னாடி எவ்வளோ பெரிய பள்ளத்தை தோண்டினாங்க. அது பிரதமர் தலையிட்டதுக்கப்புறம், மன்மோகன் சிங் தலையிட்டதுக்கப்புறம் அந்த பள்ளத்தை மூடுறாங்க. அப்படி இங்கே ஏதாவது நடந்திருக்கா? இங்கே யா இங்கே பாருங்க, அதாவது இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை மொழி திமுகங்கிற கட்சி நடத்தியிருக்கா? ஜிஎஸ்டியில் என்ன குறை இருக்குது சொல்லுங்க வாங்க அப்படின்னு வெளிப்படையாக ஒரு அமைச்சர், ஒரு மூணாவது ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து உட்காந்துருக்கிறாங்க. நீங்கள் அவங்ககிட்ட உங்கள் பிரச்சனை சொல்ல முடியுது.
இல்ல, அப்- அப்படி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஊடகத்தை சந்திக்கிறாரு, மோடி அவர்கள் சந்திக்கிறது இல்லையா சார் பிரஸ்?
அப்படி இல்லைங்க, அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி திமுகவில் நடந்திருக்கான்னு கேட்குறேன். எவ்வளோ வெளிப்படையானது பாருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ சொல்லுங்கிறோம். திமுகவில் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது வாங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் வந்து உட்காந்துருவோம். புரியுதுங்களா? கரண்ட் பில்லு மாதம் மாதம் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? சரிங்களா? தகுதியுள்ள பெண் ஏன் என்ன நிராகரிச்சிங்கன்னா எனக்கு என்ன தகுதி இல்லை அப்படின்னு கேட்டு வந்து உட்காந்துருவாங்க. புரியுதுங்களா?
Okay sir.
எவ்வளோ பிரச்சனை இருக்குது.
இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ உதயநிதி அவர்கள் அவர்கள் வந்துட்டு துணை முதல்வர் ஆகுறது அப்படிங்கிறது சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம். முதல்வருக்கு அந்த அதிகாரமும் இருக்கு. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
பாஜக
அவர் ஆனாலும் ஒன்று தான், ஆகலினாலும் ஒன்று தான். அதனால் தமிழ்நாட்டுக்கு என்ன தேனாரும் பாலாறுமா ஓட போகுது? ஏற்கனவே இருக்கிற டாஸ்மாக் கடை இன்னும் அதிகமாகும், விற்பனை நேரம் அதிகமாகும். அவர் வேறு என்ன பிளான் கொடுத்துட்டு போகிறார்? ஏற்கனவே பாருங்கள், ரேஸ் இங்கே நடத்துனாங்க, ஃபார்முலா ஃபோர் நடத்துனாங்க. இங்கே எவ்வளோ பிரச்சனை இங்கே எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது சொல்லுங்கள். அதாவது பாடத்திட்ட பாடநூல் அந்த புக்குக்கு வந்து நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய். அதுக்காக வந்து அந்த பாடநூலுடைய புக்கெல்லாம் விலை ஏற்றுனாங்க. ஆனால் அதெல்லாம் கண்டுக்காமல் இவர் என்ன பண்ணார்? ஃபார்முலா ஃபோர் நடத்திட்டு உட்காந்துருக்கிறார்.
இல்ல, பாடத்திட்டத்தை பத்தி பேசும்போது எஸ்எஸ்ஏல வந்துட்டு டீச்சர்கள் கொடுக்க வேண்டிய நிதி பாக்கி இருக்கு, புதிய கல்விக் கொள்கைக்கு ஒத்துக்கலைனால நிதி தரமாட்டோம் அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
புரியுதுங்களா? இல்லை, புதிய கல்விக் கொள்கை ஒத்துக்கிட்டாங்க முன்னாடி, புரியுதுங்களா?
ம்.
அதாவது பி பிஎம் ஸ்ரீ அந்த பாடத்திட்டம் அந்த க பள்ளிகளுக்கு உண்டான நிதி தான் வந்து நிற்கிதா தவிர அந்த நிதியை வந்து இவங்க ஏற்கனவே நாங்கள் ஒத்துக்கிறோம், எங்களை அலோவ் பண்ணுறோம், நாங்கள் வந்து அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்க இப்போ அனுமதிக்க மாட்டாங்கிறாங்க. இப்போ பிஎம் ஸ்ரீனால் மட்டும்தான் அதில் நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் அந்த நிதி உங்களுக்கு வரும். நீங்கள் அதில் கையெழுத்து போடலைன்னா அந்த நிதி உங்களுக்கு எப்படி வரும்? புரியுதுங்களா? இங்கே தமிழ் மாணவர்கள் ஐம்பதனாயிரம் பேர் தமிழ்லேயே ஃபெயிலு.
புரியுதுங்களா? பாஸ் ஆகலை போன வருஷம். அதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிய கல்விக் கொள்கையில் தமிழ் வழியில் படிக்கல எட்டாவது வரைக்குங்கிறார். அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே சார், அதற்கு அடுத்து நடிகர் விஜய் அவர்கள் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாரு. ஒரு திமுக காரர் கூட அவர் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அவர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல அப்படிங்கிறத பாஜக ரொம்ப பெரிய விஷயமா பேசுனீங்க. காமராஜர் பிறந்தநாளுக்கும் அவர் வாழ்த்து சொல்லல. இது மாதிரியான பல விஷயங்கள் இருக்கும் போதும் விநாயகர் ச- விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத மட்டும் ஏன் பெரிய விஷயமா பாக்குறீங்க?
இல்லை, அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாருங்க. அவர் நடிகர் கிடையாது. நீங்கள் அனைவருக்குமா ஒரு அரசியல் செய்ய வந்தோடனையும் இந்து மக்கள் பண்டிகைக்கும் நீங்கள் வாழ்த்து சொல்லணும்ல. அப்போ நீங்கள் வாழ்த்து சொல்லலை அப்படின்னா, நீங்கள் பெரியாருடைய இதுக்கு போய் பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த போய் மரியாதை செலுத்துறீங்க அப்படின்னா, நீங்கள் திராவிட பாதையில் தான் பயணிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் உங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறோம் நாங்கள். புரியுதுங்களா? இது வரைக்கும் பொட்டு வச்சிருந்த விஜய் நேற்று பெரியாரை பார்க்க போகும்போது பொட்டை அழிச்சிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
இதுக்கு முன்னாடி ஊடகத்தை சந்திக்கும் போதெல்லாம் பொட்டு வச்சுட்டு தானே சார் இருந்தாரு.
புரியுதுங்களா? இல்லை, அது நேற்று ஏன் பண்ணலைன்னு கேட்குறேன் நான். நேற்று நீங்கள் போகிறீங்கல்ல, பெரியாருடைய நினைவிடத்துக்கு போய் நீங்கள் மலரஞ்சலி பண்ணுறீங்கல்ல, அந்த சிலைக்கு போய் மரியாதை பண்ணுறீங்கல்ல, அப்போ உங்களுடைய அந்த சுயமரியாதை எங்கே போச்சுன்னு கேட்குறேன். நீங்கள் சுயமாக இருக்கிறவர் பொட்டு வச்சிருங்க, பொட்டு வச்சிருங்க. ஏன் ஏமாத்துறீங்க?
இல்ல அவர் அப்ப அவர் மறந்துருக்கலாம்.
ஏன் மக்களை ஏமாத்துறீங்கன்னு கேட்குறேன்.
அப்ப அவர் மறந்துருக்கலாம் சார். அதுல என்ன சார் பிரச்சனை இருக்கு?
இல்லை, அவர் மக்களை ஏமாத்துறார். அவர் திராவிட பாதையில் பயணிக்கிறதா தவறு கிடையாது, பயணிக்கட்டும்.
ம்.
ஆனால் இது வரைக்கும் விஜய் எங்கேயாவது கள்ளச்சாராய மரணத்துக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? இந்த இந்த திமுக அரசாங்கத்தை எதிர்த்து பேசியிருக்காரா?
வருத்தம் தெரிவிச்சிருக்காரு சார்.
சொல்லுங்க. அவர் பேசுறது எல்லாமே பாஜகவை பற்றி பேசுறார். ஒரு வரி கட்டாத ஒரு நடிகர், தன்னுடைய காருக்கு வரி கட்டாத ஒரு நபர் மத்திய அரசாங்கத்தை பார்த்து குறை சொல்றதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. புரியுதுங்களா? அவரு சொல்றார் ஜிஎஸ்டியில் ப்ராப்ளம் இருக்குன்னு. நீங்கள் முதல் ஜிஎஸ்டி கட்டிக்கிறீங்களா? நீங்கள் முதல் வரி கட்டிக்கிறீங்களா?
இல்ல சார், அவர் வரி கட்டாதது ஹைகோர்ட் அவரை கண்டிச்சது, அது எல்லாமே உண்மைதான் சார்.
ஆமாங்க, அது உண்மை தானே. உண்மை தான் பேசுகிறோம் நாங்கள்.
அதுக்காக அவர் பொதுவா கருத்தே சொல்லக்கூடாது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்?
கருத்து சொல்லக்கூடாதுன்னு இல்லை. நீங்கள் முதல் யோக்கியனா இருங்க, அப்புறமா நீங்கள் குறை சொல்லுங்கிறேன் நான். நீங்கள் முதல் உங்களுடைய தவறை திருத்திக்கிங்க, அப்புறமா வாங்க. நீட்டு பிரச்சனை பற்றி பேசுகிறீங்க. நீட்டில்னால தான் இன்றைக்கி ஏழை குழந்தைகள் அவ்வளோ பேர் மெடிக்கல் படிக்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்துருப்பீங்க, ஒரு செங்கல் தொழிலாளியுடைய மகள் இன்னைக்கு நீட்டில் வந்து மெடிக்கல் எடுத்திருக்காங்க.
இல்ல சார், அவர் அரசியல்
அது எப்படி சாத்தியமாச்சு?
அவர் அரசியல்ல ஈடுபடுறதுக்கு முன்னாடியே மாணவர்கள் இந்த மாதிரி பரிசு அந்த மாதிரி நிறைய வழங்கிட்டு இருக்காரு சார்.
ஆமாங்க.
அவருக்கு கல்வி ரீதியா கருத்து சொல்றதுக்கு உரிமை இல்லையா?
இல்லைங்க, பரிசு வழங்குறது வேறங்க, அவங்கள ஊக்கப்படுத்துறதுங்கிறது வேற.
ஒரு ஊக்க ஊக்கப்படுத்துறது. ஓகே, ஊக்கப்படுத்தணும்.
நீங்கள் நீட்டு படிக்காதீங்கன்னு சொல்றது ஊக்கப்படுத்துறதா? ஒரு ஏழை தொழிலாளியுடைய மகள், விவசாயினுடைய மக, தேயிலை தோட்டத்தினுடைய மகள் வந்து நீட் எழுதி மெடிக்கல் வந்து எம்பிபிஎஸ் படிக்க முடியுதுன்னா அது மோடி அவர்களுடைய நீட்டுனால மட்டும்தான் முடியுது.
இல்ல நீட்டுக்கு படிக்காதீங்கன்னு சொல்லல சார்.
அதை நீங்கள் வந்து சொல்லணும் மக்கள்கிட்ட. நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் மெடிக்கல் படிக்கணும்னா நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீட்டுனால வந்து ஏழை குழந்தைகள் பாதிக்கப்படுறாருன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்
இல்ல அவரு இல்ல, அவர் நீட்டுக்கு படிக்காதீங்கன்னு சொல்லல, மத்திய அரசு கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, அவ்வளவுதானே. இதை வந்து கன்கரண்ட் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கை தானே வச்சிருக்காரு.
இல்லை? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வேண்டான்னு தானே சொல்கிறாரு. இன்னைக்கு ஏழை குழந்தைகள்லாம் வந்து படிக்கிறது அவர் விரும்பலின்னு தானே அர்த்தம். அவர் யாருக்கான அரசியலுங்க?
நீட்ல
அவர் இது வரைக்குங்க அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவர் எந்த பாதையில் போகிறாருன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காரா? ஆ, அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க.
இல்ல, அததான் முதல் முதல் மாநாடுல அதை தானே சார் தெரிவிக்க போறாரு.
அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, சரிங்களா?
கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, பதிவு பண்ணிட்டாரு, மாநாடு இன்னும் நடக்கலையே சார்.
கட்சி ஆரம்பித்து கொடி அறிமுகப்படுத்திட்டார், புரியுதுங்களா?
ம்.
கொடி அறிமுகப்படுத்துகிற வரைக்கும் இது வரைக்கும் என்னுடைய பாதை இதுதான். நான் மாநில அரசாங்கத்தை எதிர்க்கிறேன், நான் திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிறேன், நான் ஏடிஎம்கேவை எதிர்க்கிறேன், நான் பாஜகவை எதிர்க்கிறேன். இந்த மாதிரி அவருடைய கொள்கைன்னு இதாக இருக்கா? என்னுடைய கொள்கை, நான் வந்தால் இது பண்ணுவேன், நான் வந்தால் மதுக்கடைகளை மூடுவேன், நான் வந்தால் இந்த நீட்டுக்கு உண்டான இது பிரச்சனை தீர்ப்பேன், நான் வந்தேன்னா இது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருக்காரு அவர்.
ஒருவர் சார் அரசியலுக்கு வந்துட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு வராரு சார்.
அவர் யாருக்கான அரசியல் பண்ணுறாரு? நல்லது பண்ணணும். அப்புறம் அப்புறம் ஏங்க வந்து பெரும்பான்மையான பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்துக்கள் வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில், அது ஆன்மீக பூமியில் ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்லு?
தன்னோட எதிரியை ஏன் சார் சொல்லணும்?
அப்போ என்ன அர்த்தம்? இவங்க இவங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. திமுக எப்படி மக்களை ஏமாற்றுதோ அப்படிதான் விஜய் மக்களை ஏமாத்துறார். நேற்று வரைக்கும் பொட்டு வச்சிருந்த நீங்க நேற்று பெரியாருடைய இடத்துக்கு போகும்போது ஏன் பொட்டு அழிச்சிட்டு போறீங்க? அப்ப என்ன இந்த ரெட்டை ரெட்டை வேஷம் உங்களுக்கு எதுக்குன்னு கேட்குறேன்.
அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது பொட்டு வைப்பாரு சார்.
ரெட்டை வேஷம் எதுக்கு உங்களுக்கு?
இல்ல சார், அவர் வந்து சில இடத்துல ஊடகத்தை சந்திக்கும் போது அவருக்கு பொட்டு வைக்கணும் அப்படின்னு தோணி இருக்கு, நேத்து தோணல, அவ்வளவுதானே.
இல்லை, இது வந்து அவர் திட்டமிட்ட செயல். அவர் மக்களை ஏமாற்ற முட்டாளாக்கக்கூடிய செயல் இது. இது வன்மையை கண்டிக்கணும், புரியுதுங்களா? அதாவது வந்து திமுக எப்படி வந்து இந்துக்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி அவங்க செயல் செயல்படுறாங்களோ அதே செயலை தான் விஜய் பண்ணுறாரு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் தராசுல வச்சிங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க இன்னைக்கு.
ஆனா திமுகவே வந்துட்டு விஜய் அவர்களை எதிர்க்க தானே சார் செய்யுது. அவர் மாநாடை நடத்தக்கூடாது அப்படின்னு தானே விரும்புறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அவர் திராவிட வழியிலேயே பயணிச்சா அவர் சப்போர்ட்ல பண்ணணும். உதயநிதி அவர்கள் வந்துட்டு அவர் படத்தை வந்துட்டு வரக்கூடாது.
திமுகவுக்கு விஜய் வேண்டாங்க, ஆனால் விஜய்க்கு திமுக வேணும். ஏன்னா அடுத்த படம் ஓடணும்ல, அடுத்த படம் தேட்டர் கிடைக்கணும்ல. இன்னைக்கு விஜய் விஜய் வந்து இன்னைக்கு சரண்டர் ஆனங்காட்டி தான் நீங்கள் அஞ்சு ஷோ ஓடுது, புரியுதுங்களா?
அடுத்த ஒரு படத்தை அடுத்த ஒரு
அஞ்சு பதினோரு மணி நைட்டு பதினோரு மணி ஷோ விஜய் விஜய் பதினோரு மணி ஷோ எப்படி ஓடுது?
இல்ல அவரோட அடுத்த ஒரே ஒரு படத்துக்காக வந்து
சப் சரண்டர் ஆனங்காட்டி தான் அஞ்சு பதினோரு மணி ஷோ ஓடுது. அஞ்சு ஷோ ஓடுற காரணம் என்ன?
இல்ல அடுத்து அவரோட ஒரே ஒரு படம் ஓடுறதுக்காக அவரோட கொள்கை வந்துட்டு திராவிட கொள்கை அப்படின்றீங்களா
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக பண்ணுவார். ஏங்க, பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய இந்த அரசியல்வாதி விஜய்ங்கிற என்ன என்ன
சார்? அவர் அவ்வளவு சம்பாதிக்கிறாரு, அதை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காருல்ல சார். ஒரு படத்துக்கு இருநூறு கோடி கிட்ட வாங்குறாரு இல்லையா?
சரிங்க, இரநூறு கோடி வாங்குறாரு சொல்கிறீங்கல்ல, அந்த அனிதாவுடைய மரணத்துக்காக அவ்வளோ பேசினார்ல, அந்த அனிதாவை கூப்பிட்டு மெடிக்கல் சீட்டு வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் செய்யல சொல்லுங்க? ஏன் செய்யல? நீங்கள் இரநூறு கோடி சம்பாதிக்கிறார், அப்போ எத்தனை ஏழை மாணவர்களை படிக்க வைக்க முடியும் சொல்லுங்கள்? எத்தனை மாணவர்களை மெடிக்கல் காலேஜில் சேர்த்து வைக்க முடியும்? ஏன் செய்யல விஜய்? அப்போ அவருடைய நோக்கம் என்ன?
அரசியல் வந்து எப்படி திமுக பண்ணுதோ அதே அரசியல் இவர் பாதையில் அந்த பாதையில் போகிறார். இவருடைய நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்கிறது கிடையாது, புரியுதுங்களா? அவருடைய நோக்கம் இந்த இந்த மக்களை இன்னும் முட்டாளாக்கணும், அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்குது.
அதற்கு அடுத்து திருமாவளவன் அவர்கள் அக்டோபர் ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் கூட்டணியில் இருக்க திமுகவை எதிர்த்தே இந்த மாநாட்டை நடத்துறாரு. இதை பாஜக எப்படி பாக்குது சார்?
எதிர்த்து நடத்தல அவர்.
ம். திமுகவும் அதுல பங்கெடுக்கிறாங்க.
ஆமாம், இப்போ நேற்று போய் முன்ன பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொன்னார்? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு பங்கு பங்குன்னு பேசினார், புரியுதுங்களா? நேற்று உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பங்கு ஆச்சு அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, இல்லை பங்கு உள்ள சீட்டே கொடுக்கல பங்கு, அதனால நான் பேசாமல் ஆர்எஸ் பாரதியும் என்ஆர் இளங்கோவையும் வர சொல்லிட்டேன் பங்கு அப்படிங்கிறார். அதாவது விடுதலை சிறுத்தைகள் உள்ளே போகும்போது சீறி போன விடுதலை சிறுத்தை வெளியில் வரும்போது என்னன்னா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு விவேக் படத்தில் பண்ணுவார்ல, அந்த மாதிரி அவரோட டைலாக் இருந்தது.
இல்ல ஒரு கூ ஒரு கூட்டணி கட்சியில இருந்துமே திமுகவை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற பொழுது அங்க ஒரு ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறது தானே சார் அர்த்தம்.
கண்டிப்பாக கிடையாது. வெளியில் வந்து என்ன பேசினார் அவர்? வெளியில் வந்து என்ன பேசுகிறார்? அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் என்ன பேசினார்? வெளியில் வந்து என்ன, நேற்று முதல்வரை சந்தித்து வந்ததுக்கப்புறம் என்ன பேசுகிறார்? முன்னத்த நாள் வரைக்கும் கள்ளக்குறிச்சியில் மக்களை நான் சந்தித்தேன், அது கள்ளச்சாராயம், நல்ல சாராயத்தை ஒழிக்கணும்னு மக்கள் கேட்டுக்கிட்டாங்க. அப்போ நல்ல சாராயத்தை விற்கிறது யாருங்க?
இல்ல அந்த மாநா
திமுக அரசாங்கம் தான் விற்கிது. திமுக அரசாங்கம் விற்கிதுன்னா இன்னைக்கு இந்த சாராயத்தை விற்கிறதே திமுக அரசாங்கம், புரியுதுங்களா? ஒரு மாநில அரசாங்கம் சாராயத்தை விற்கிது. அப்போ சாராயத்தை விற்கக்கூடிய அரசாங்கத்தை போய் அந்த ஆட்சியில் தான் நீங்களும் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் போய் இந்த மதுக்கடைகள்லாம் மூடுங்கன்னு சொல்லி சண்டை போடணும்ல, பண்ணியிருக்கணும்ல.
இல்ல அந்த மாநாடு அப்படிங்கிறது வெறும் மாநில அரசை எதிர்த்து மட்டும் கிடையாது, மது விலக்கு அப்படின்னா தேசிய கொள்கையா இருக்கணும்.
ஏங்க தேசிய கொள்கை ஏன் வேணும்னு கேட்குற முதல்ல உங்கள் மாநிலத்தில் உங்கள் கீழே இருக்கிற ஆட்சிங்க, நீங்கள் நினச்சா மூடிட்டு போயிடலாம்.
அதுக்கு
உங்கள் கடையை நீங்கள் என்றைக்கு வேணால் மூடிடலாம். நான் சொந்த கடை வச்சுருக்கிறேங்க. நான் வந்து கடையை மூடுறதை விட்டுட்டு பக்கத்து கடைக்காரனை போய் மூடுன்னு சொன்னான், இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் சொல்லுங்கள். நானே கடை வச்சுருக்கிறேன், நானே நினச்சா என்றைக்கு வேணால் இழுத்து சாத்திடலாம், பூட்டை எப்போ வேணால் போட முடியும். ஆனால் நான் போட மாட்டேன், அவன் பூட்டினா தான் நான் மூடுவேன். இது எந்த வித நியாயம்?
அந்த மாநாடுல கலந்துக்கிறதுக்கு பல கட்சிகளுக்கு வந்து அவர் அழைப்பு விடுக்கிறாரு. திமுக கூட்டணியில இருந்தும் அதிமுகக்கே வந்துட்டு அழைப்பு கொடுக்குறாரு.
நேற்று இல்லைன்ட்டார், நேற்று கிடையாதுன்னு சொல்லிட்டார்.
ஓகே.
நீங்கள் திருடனை கூட்டிகிட்டு போய் திருடர் ஒழிப்பு மாநாடு நடத்துகிற மாதிரி இருக்குது. ஏங்க இவங்க நீங்கள் இதை கொண்டு வந்தது யாருங்க? மதுவை கொண்டு வந்தது யார்? திமுக, சரிங்களா? அதை அரசுடைமையாக்கி அதை கொண்டு போனது அடுத்த கட்ட திராவிட அரசியல் வந்து ஏடிஎம்கே, புரியுதுங்களா? ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி இந்த இந்த மதுவினால் வளர்ந்த கட்சிகள்.
இல்ல சார், திமு திமுக கூட
இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு மது ஒழிக்கிறேன்னு சொன்னால் யாரை முட்டாளாக்குறீங்க நீங்கள்?
இல்ல திமுக கூட இருந்தும்
அது மட்டும் இல்லாமல் மூணு மாதம் ஆயிருக்கு கள்ளக்குறிச்சி மரணம் நடந்து, இன்னைக்கு மூணு மாதம் ஆயிருக்கு. இவ்வளவு நாள் கோமால இருந்தாரா?
அப்பயும் போராட்டம் நடத்தினாரே சார் வள்ளுவர் கோட்டத்துல.
அன்னைக்கு ஏன் மது ஒழிப்பு போராட்டம் நடத்தலன்னு கேட்குறேன். அதே கள்ளக்குறிச்சியில் ஏன் மது ஒழிப்பு போராட்டம் நடத்தல? அன்னைக்கு கோமால இருந்தீங்களா நீங்கள்? ஏன் இன்னைக்கு போய் கள்ளக்குறிச்சி நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க?
என்னைக்கு நடத்தினா என்ன சார்?
அதாவதுங்க, நீங்கள் வந்து அந்த மக்களோட மக்களாக நிற்கிறீங்கன்னா அவங்களுடைய வலி என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு நிற்கணும் நீங்கள்.
புரியுதுங்களா? மூணு மாதம் கழிச்சா
இன்னும் அவங்களோட வழி தொடர்ந்துட்டு தானே இருக்கு
தீந்துருச்சா? அந்த ஆட்சியில் தானே இருக்கிறீங்க.
சார். இல்ல, திமுக கூட்டணியில இருந்தும் அதிமுக வந்து முதல்ல அழைப்பு விடுத்திருந்தாரு.
உங்கள் கடை தானே, நீங்கள் மூடுங்கிற.
ஆனா அவர் தவிர்க்கிற ரெண்டு கட்சி என்னன்னா பாஜகவும் பாமகவும். அது வந்து மதுவை விட கொடுமையான ஒரு விஷயம், சாதி மதத்தை வச்சு அரசியல் பண்ற ஒரு கட்சி அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு
அதாவதுங்க, ஒரு ஒரு ஜாதியை வச்சு வளர்ந்த தலைவர் அவர். புரியுதுங்களா? நாடக காத காதல் மூலமாக ஒரு கட்சியை வளர்த்த கட்சி அது. நான் இன்றைக்கும் கட்ட பஞ்சாயத்து நடத்தி கட்சி வளர்த்திட்டு இருக்கிறாருன்னா அது தி திருமாவளவன் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
இல்ல, அந்த சமூகத்து மக்கள் அவரை பிரதிநிதியா பாக்குறாங்களா, அதனால தானே
புரியுதுங்களா? இந்த தேசத்துக்காக இந்த தேசத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கக்கூடிய பாஜக காரனை பார்த்து மதவாத கட்சின்னா இன்னைக்கு இந்த இந்த உலகத்துலங்க, இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் ஜாதி பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையும் மத பிரச்சனை இருக்குது. ஆனால் தமிழ் இந்தியாவில் எந்த இடத்துலையாவது மத கலவரம் நடந்திருக்கா? பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எதை வச்சு மத கட்சிங்கிற? இன்னைக்கு வங்காளதேசத்தில் பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தானில் இருக்குது, இலங்கையில் இருக்குது, புரியுதுங்களா? மாலத்தீவில் இருக்குது, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா நாட்டிலையும் இருக்குது, சீனாவில் கூட இருக்குது, ரஷ்யாவில் இருக்குது, உக்ரைனில் இருக்குது.
இல்ல மதத்தை வச்சு
ஆனால் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்துக்கள் வாழக்கூடிய இந்த இந்தியாவில் எந்த இடத்துலையாவது இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டார்கள், இனக்கலவரம் நடந்தது, மத கலவரம் நடந்ததுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல சார், தொடர்ந்து அங்கங்க நடந்துட்டு தான் சார் இருக்கு.
அப்போ எங்களை பார்த்து எப்படிங்க மதவாத கட்சின்னு சொல்லுவார் அவர்? அவர் வந்து ஓட்டுக்காக ஒன்று திமுக பக்கம் இருப்பார், இல்லைன்னா ஓட்டுக்காக சீட்டுக்காக ஏடிஎம்கே பக்கம் இருப்பார். இப்படி எலும்பு துண்டுகளுக்காக அலையக்கூடிய ஒரு நபர் திருமாவளவன் அவர்கள் எங்களை பார்த்து மதவாத கட்சின்னு சொன்னால் இதை விட முட்டாள்தனம் வேற என்ன இருக்கு?
இல்ல, அவர் சமூகத்தை சார்ந்த மக்கள் அவர் ஒரு பிரதிநிதியா பாக்குறாங்க இல்லையா, அதனால தானே மக்கள் பிரதிநிதி மக்கள் பிரதிநிதியா எடுத்திருக்காங்கல்ல சார்.
எங்க யாரு பார்க்கறா, யாரு பார்க்கறான்னு கேட்கிறேன். யாரு பார்க்கறா? எழுச்சி நாயகர். அவரை தவிர அவரை தவிர அந்த எழுச்சியை ஆனது அந்த சமுதாயத்தில் யார்? எழுச்சி நாயகர் தானுங்க. அவரை தவிர அந்த சமுதாயத்தில் எழுது பெரிய ஆளாக வந்தது யார்? தமிழன தலைவர். அந்த சமுதாயத்தில் அவரை தவிர ஒரு நாலஞ்சு பேர்த்த தவிர தம் பெரிய தலைவராக வந்தது யார்? யாரா வந்திருக்காங்களா?
அந்த கட்சியை சார்ந்த ரெண்டு எம்பி இருக்காங்க இல்லையா சார்?
ரெண்டு எம்பி தாங்க இருக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் தான் தானே மாற்றி மாற்றி இருக்கிறீங்க. நெப்போலியன் ஒரு படத்தில் சொல்லுவார், அதாவது மணமேடையாக இருந்தால் நான் தான் மணமக, பிணவரையாக இருந்தால் நான் தான் வந்து பிணமாக இருப்பேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி தானே இவர். எம்எல்ஏவாக இருந்தால் இவர் தான் எம்எல்ஏ சீட்டுக்கு நிற்பார். அப்படி இல்லைன்னா எம்பி சீட்டாக இருந்தால் எம்பி சீட்டுக்கு இவர் தான் நிற்பார். வேறு யார் நிறுத்துறாருன்னு கேட்குறேன் நான். இவர் எம்பி ஆகிட்டார், அதனால் எம்எல்ஏக்கு நிற்கல. எம்எல்ஏவாக இருந்தாருன்னா எம்பிக்கு வேறு யாராவது நிற்பார். இவருக்கு பதவி இல்லைன்னா இவர் தான் அந்த இடத்துல நிற்கிறார், வேற யாரும் நிப்பாட்டுறார். அப்போது இப்படிப்பட்ட ஒரு கேவலமான பிறவி எங்களை பார்த்து மதவாத கட்சின்னு சொல்றதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாதுங்கிற நான்.
இல்ல, இப்ப அந்த மாநாடே வந்துட்டு தொகுதி பங்கீடுக்காக அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா வந்துட்டு அதிக தொகுதி கேட்கிறாரு, அதிக மக்கள் வரணும் தானே நினைக்கிறாரு அப்படின்னு அர்த்தம்.
காசு கொடுத்து வர வைப்பாங்க, அது வேற விஷயம். புரியுதுங்களா? இவங்க இப்போ என்ன நிலைப்பாடு இவங்களுக்கு? மது ஒழிப்பு மாநாடுனா மதுவை கொண்டு வந்து திமுக, புரியுதுங்களா? நீங்கள் முதல் மதுவை கொண்டு வந்து அந்த கட்சியை விட்டு வெளியில் வாங்க.
கூட்ட நீங்கள் கூட்டணி வேணுங்கிறீங்க, அதாவது கூட்டாட்சி வேணுங்கிறீங்க, அதி ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேணுங்கிறீங்க, ஒரு தலித் வந்து சிஎம் ஆகணுங்கிறீங்க. இந்த கொள்கைகளை நேரடியாக எங்களுடைய மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? தலித்த முதல்வராக நாங்கள் பண்ணி காமிச்சிருக்கிறோம். புரியுதுங்களா? ஒடிசால அதே மாதிரி மது விலக்கை நாங்கள் அமல்படுத்தியிருக்கிறோம். பிஜேபி அமல்படுத்தியிருக்கு, பீகார்லேயும் குஜராத்லேயும் அமல்படுத்தியிருக்கு. அப்போது இந்த பாருங்க, அவர் சொன்ன எல்லா இதுவுமே கூட்டணி கூட்டாட்சி ரெண்டையுமே வாஜ்பாய் அவர் காலத்துலையும் பண்ணியிருக்கிறோம், இப்போ நடந்துட்டு இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் காலத்துலையும் பண்ணியிருக்கிறோம். அப்போது உங்களுக்கு எந்த இடத்துல வித்தியாசம் வருது? எங்களை பார்த்தா மதவாத கட்சியுமேங்க, ஆனால் உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு தலித் மக்களுக்காக கட்சி நடத்துறேன்னு அந்த மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற நீங்கள் எங்களை பற்றி பேசலாமா?
உங்களோட பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.